الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் இரண்டாவது அமர்விலே முதலாவது நிகழ்ச்சியிலே நாங்கள் இருக்கிறோம். கடந்த தர்பியா நிகழ்ச்சியில் பார்க்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு தலைப்பாக சலஃபு சாலிஹீன்கள் வாலிபர்களுக்கு செய்த உபதேசங்கள் என்கிற தலைப்பிலே மிக முக்கியமான இரண்டு வசியத்துகளை நாங்கள் பார்த்தோம். இரண்டு அறிவுரைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். பொதுவாக இந்த நூல் மின் வசாய சலஃப் லிஷபாப் என்கிற அரபு மொழியிலே ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் என்கிற மதீனாவைச் சேர்ந்த மிக முக்கியமான மார்க்க அறிஞரால் தொகுக்கப்பட்டிருக்கிற இந்த நூல். அன்புக்குரிய உறவுகளே, பெரியவர்களே, மனித வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக வாலிபர்களுடைய அந்த காலகட்டம் இருக்கிறது. நாங்கள் கடந்த முன்னுரையிலே இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய புலன்கள், எங்களுடைய ஆரோக்கியம், எங்களுடைய விவேகம், எங்களுடைய சுறுசுறுப்பு என்று எல்லாமே மிக சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு காலப்பகுதியாக இந்த வாலிப பருவம் இருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய ஆதாரபூர்வமான செய்திகள் திருமறை வசனங்கள்ல இருந்து நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். இன்றைய இந்த மூன்றாவது வசியத்தாக நாங்கள் பார்க்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், மாலிக் இப்னு தீனார், மாலிக் இப்னு தீனார் என்கிற தாபிஈ சொல்லுகிறார். இவர் வந்து உலகத்தை பற்றற்று வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான அறிஞர். கிட்டத்தட்ட ஹிஜ்ரி நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வஃபாத்தாகினார். இவர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக நிறைய ஹதீஸ்களை செய்திருக்கிறார், அறிவித்திருக்கிறார் என்கிற சிறிய குறிப்போடு அந்த அறிஞர் சொல்கிறார், இன்னமல் ஹைரு ஃபிஷ் ஷபாப், எல்லா மொத்த நலவுகளும் வாலிப பருவத்திலே தான் இருக்கிறது என்று என்ன செய்கிறார், இந்த செய்தியை அவர் சொல்லுகிறார். அன்பிக்கினிய உறவுகளே, பொதுவாக இந்த வாலிப சமூகம் சீரடைந்து விட்டால் ஒரு சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பு, சமுதாயத்தினுடைய எழுச்சிகள் எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், இந்த வாலிபர்களுடைய சீர்திருத்தத்தில் பார்க்கிறோம். அதே போன்று நம்ம இஸ்லாமிய சமூகத்திலே வாலிபர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் மிக மோசமாக இருக்குமாக இருந்தால் அது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கின்ற அளவுக்கு மிக மோசமான ஒரு கட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த வகையில இந்த மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இன்னமல் ஹைரு ஃபிஷ் ஷபாப், பொதுவாக வாலிப பருவத்தில் வாலிபர்களிடத்தில் தான் அதிகமான நலவுகள் இருக்கிறது என்கிற இந்த வார்த்தையின் ஊடாக பொதுவாக வாலிப சமூகத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை உணர்த்துகிறார். என்ன அந்த செய்தி என்று சொன்னால், பொதுவாக அந்த காலப்பகுதியை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா கடந்து போகிற ஒவ்வொரு நிமிடமும் மீட்டெடுக்க முடியாது, மிக முக்கியமான தருணம் என்கிற அடிப்படையில அப்ப அந்த காலப்பகுதியை முழுமையாக அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே சொல்லி காட்டுகிறார். எப்படி சொல்கிறார்? வாஸ்பகமா ஹஸ்ஸலஹு ஃபி ஷபாபிஹி ரகீஸத்தன் உம்தத்தன் வ அஸ்லன் சாபித்தன். அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த காலப்பகுதியில எடுக்கிற தகவல்கள், கற்றுக்கொள்கிற அறிவுகள், இவைகள் என்ன செஞ்சிடும், மிக ஆழமாக உள்ளங்களிலே என்ன செஞ்சிடும், பதிந்து விடும். மிக பிரதானமானவை என்கிற அடிப்படையில என்ன செய்கிறார், இந்த வார்த்தை பிரயோகத்தை சொல்லி இருக்கிறார் என்று என்ன செய்கிறார் இந்த நூலினுடைய ஆசிரியர் அதற்கு என்ன செய்கிறார், ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்கிறார். அன்பிக்கினிய உறவுகளே, எனவே வாலிப சமூகம் சரியாக அடைந்து விட்டால் எல்லாமே என்ன செஞ்சிடும், முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவியினால் நல்லதாக அமைந்துவிடும். அதே போல வாலிப பருவத்தில சொல்லுகிறார் பாருங்க, கடைசி பந்தியில பத்தாவது பக்கம், வ இன்னமா யஜ்தமிஉ லிஷ்ஷபாபி லிஷ்ஷாபி குவத்து ஷபாப். வாலிப பருவம்ங்கிறது உடலிலே ஒரு சக்தி இருக்கிற ஒரு மிக முக்கியமான பருவம். வ வக்த், அதே நேரத்தில் ஓய்வு நேரமும் கிடைத்து விட்டால், வஃப்ரத்துல் மாலி பில் யத், தன்னுடைய புழக்கத்திற்கான பணமும் தன் கையில் கிடைக்குமாக இருந்தால், மூன்று காரணம். ஒன்று குவத்து ஷபாப், வாலிபத்திலே கிடைக்கின்ற அந்த சக்தி பலம். இரண்டாவது ஓய்வு நேரம். மூன்றாவது என்ன செய்கிறது, செலவழிப்பதற்கான பணமும் கிடைத்து விட்டால் என்ன சொல்லுது, ஃபஹாதிஹி தகூனு முஹ்லிகத்தன் லஹு, இது ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு இட்டு செல்லும். என்ன செஞ்சிடும்? உடல்ல ஆரோக்கியம் இருக்குது, ஓய்வு நேரம் கிடைக்குது, வேலை வெட்டிக்கு போறதில்ல, தொழிலுக்கு போறதில்ல. அப்ப என்ன செய்வார்? இப்ப ஊரை சுத்தி உலகத்தை சுத்தி என்ன செய்யுது வருவார். இதுக்கு என்ன தேவை? கையில பணம் தேவை. இந்த மூன்று காரணங்களும் இருக்குமாக இருந்தால் அந்த வாலிப சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அழிவு என்ன செய்து ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார், சொல்லி காட்டுகிறார். இதற்கு ஒரு கவியை கவி வரியையும் சொல்கிறார். இன்ன ஷாப்ப வல் ஃபராக வல் ஜிதா மஃப்ஸதத்தன் லில் மர்இ ஐ மஃப்ஸதா. என்ன சொல்கிறார்? வாலிப பருவம், அந்த கூவத்து ஷபாப், வாலிபத்தில் கிடைக்கிற அந்த பலம், ஓய்வு நேரம், அதோடு சேர்த்து புதுமைகள், உலகத்துல புதுசு புதுசா என்னெல்லாம் வருதோ, புதிய புதிய தகவல்கள்லாம் என்ன செய்யுது, யார் ஊடாக வருது? எல்லாமே இவங்க ஊடாகத்தான் வருது, இந்த சாரார் ஊடாகத்தான் வருது. இப்படியான புதுமையும் அதோடு சேர்த்து ஓய்வு நேரமும் கிடைத்து விட்டால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு முசீபத், மிகப்பெரிய ஒரு என்ன செய்து ஃபசாத் அப்படின்னு சொல்லி ஒரு கவி வரியையும் என்ன செய்கிறார், உதாரணமாக காட்டுகிறார். அன்புக்கினிய உறவுகளே, எனவே வாலிப பருவத்தில் இருக்கிற அந்த சக்தியை நாங்கள் என்ன செய்யணும், மார்க்கத்திற்காக Islam காட்டுகின்ற வழிக்கு நாங்கள் என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அறிவுரையை இந்த மாலிக் இப்னு தீனார் என்ன செய்கிறார், மிக சுருக்கமான செய்தியாக சொல்கிறார். அதே போல அன்புக்கினிய உறவுகளே, இப்படி என்ன செய்கிறது இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இந்த குவத்து ஷபாப், ஃபராகுல் வக்த், வ குவத்து வஃப்ரத்துல் மால், அதோடு சேர்த்து உலகம் ஃபித்னாவிலே மூழ்கி இருந்தால் போதும். நான்கு காரணம். முதலாவது வாலிபத்தில் இருக்கிற சக்தி பலம், இரண்டாவது ஓய்வு நேரம், மூன்றாவது பொருளாதாரம், நாலாவது ஒரு குழப்பமான ஃபித்னாவுடைய காலமுமாக இருக்குமாக இருந்தால் அதுக்கு நம்ம வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது, வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. எங்க எங்கெல்லாம் ஃபித்னாக்கள் நடக்குதோ அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இளைய சமுதாயம் தான் முன்னுக்கு நிப்பாங்க.
இல்லையா? நம்ம பாக்குறோம் அப்படித்தான் இன்னைக்கு இன்னைக்கு எங்க ஃபித்னாக்கள். அதே நேரத்துல மார்க்க விளக்க வகுப்புகள் நல்ல விடயங்கள் என்று சொன்னால் என்ன செய்கிறது? அங்கு பார்த்தால் வயோதி வயோதிபர்கள் பழுத்த தலைகளை தான் நம்ம என்ன செய்யலாம், அதிகமாக பார்க்கலாம். அன்பிக்கினிய உறவுகளே, அப்ப இந்த வாலிப சமூகத்தில் இந்த நான்கு அடையாளங்களும் மிக பிரதானமானது அந்த அந்த வாலிபத்தை இல்லாமலாக்குவதற்கு. எனவே நம்ம அதுல இருந்து என்ன செஞ்சிருவோம், எங்களுடைய வாலிப சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு படித்தவர்கள், பொறுப்புதாரிகள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என்று யார் யாரெல்லாம் பொறுப்பு இருக்கோ அவங்க எல்லாம் என்ன செய்யணும், இந்த வாலிபர்களை சரியாக நெறிப்படுத்துகின்ற பொறுப்பை சுமந்தவர்கள். யாருமே என்ன செய்ய முடியாது, நாங்க தப்பிக்க முடியாது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல சொல்ல முடியாது. அப்ப ஊர்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த பொறுப்புல உள்ளவங்க என்ன செய்யணும், அதே நேரத்தில் ஆலிம்கள் தங்களுடைய குத்துபா உரைகள்ல இதைத்தான் என்ன செய்யணும், வாலிபர்களை சரியாக நெறிப்படுத்தணும், ஒழுக்கங்களை போதிக்கணும், Islam சொல்லுகிற கட்டுப்பாடுகளை பேணி வாழுவதற்கான ஆசை அவர்களுக்கு ஊட்டணும். இப்படி நிறைய செய்திகளை நம்ம என்ன செய்யறோம், இன்றைக்கு விட்டு விட்டோம். இதனால இன்றைக்கு என்ன செய்கிறது, ஃபித்னாக்களை நோக்கி அலையலையாக செல்லுகின்ற வாலிப சமூகத்தை பார்க்கிறோம், அலையலையாக செல்லுகின்ற சமூகத்தை பார்க்கிறோம். இது அவர்களுக்கு மாத்திரம் ஒரு பாதிய பாதிப்பல்ல, இது பெற்றோர்களுக்கு பாதிப்பு, ஊருக்கு பாதிப்பு, இஸ்லாமிய சமூகத்துக்கு பாதிப்பு என்று எல்லா வகையான ஃபித்னாக்களையும் என்ன செஞ்சிடும் இந்த அதாவது நெறி பிறழ்ந்த வாலிபர்களினால் நம் சமுதாயம் என்ன செய்கிறது, இன்று வரைக்கும் அதை அனுபவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிக்கினிய உறவுகளே, எனவே இந்த மாலிக் இப்னு தீனார் என்கிற இந்த தாபிஇ சொல்லுகின்ற அறிவை என்ன செய்கிறது, இந்த வாலிப பருவத்தில அந்த வாலிப பருவத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுல நிறைய நலவுகள் இருக்கிறது, நிறைய நலவுகள் இருக்கிறது என்கிற செய்தி என்ன செய்கிறார், சொல்லி காட்டுகிறார். இது மூன்றாவது வசியத். நான்காவது வசியத் என்ன? ஸைத் இப்னு உபை அஸ்-சர்கா என்கிற அறிஞர் சொல்லுகிறார், கால ஹரஜ சுஃபியான் சௌரி, ஒரு முறை சுஃபியான் சௌரி என்ன செய்கிறார், வந்தார். வநஹ்னு அலா பாபிஹி, நாங்கெல்லாம் ஒரு வாசலுடைய ஓரத்திலே நின்று கொண்டிருந்தோம். ஃபகால, அந்த நேரத்தில் சொல்கிறார், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, தஅஜ்ஜலு பரக்கத ஹாதல் இல்ம், இந்த அறிவினுடைய பரக்கத்தை நீங்கள் அவசரமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், அவசரமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்னகும் லா ததுரூன லஅல்லக்கும் லா தப்லுகூன மா துஅமலூன மின்ஹு. நீங்க எதெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அது சில வேளை உங்களுடைய கைகளுக்கு எட்டாமல் போகலாம். உங்களுக்கு அதை என்ன செஞ்சிடும், நீங்க எதிர்பார்த்திருக்கலாம், எனக்கு வாலிபம் இருக்குதானே, நான் என்ன செஞ்சிருவேன், பிறகு பார்ப்போம், என்ன நம்ம மௌத்தாயிரா போயிடும் இல்லையே என்று சொல்லி என்ன செய்கிறார்கள், இந்த நல்ல விடயங்களை ஒத்தி போடுகின்ற அல்லது பிற்போடுகின்ற ஒரு நிலைக்கு என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அதனால் அவர் சொல்கிறார் என்ன, நீங்க இருக்கிற இந்த காலப்பகுதியை அறிவு நீங்க என்ன செஞ்சிருங்க, நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள், அவசரமாக பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் சில விடயங்களை எதிர்பார்ப்பீங்க, அதை அடையிறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருவீங்க, இந்த உலகத்தை விட்டு மரணித்து விடுவீர்கள் என்று என்ன செய்கிறார். லியுஃபித் பஅதுக்கும் பஅதா, உங்களிலே சிலர் இன்னும் சிலருக்கு என்ன செய்யட்டும், இந்த விடயங்களை நல்ல விடயங்களை சொல்லிக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் இந்த சுஃபியானு சௌரி என்கிற தாபிஈ என்ன செய்கிறார், மிக முக்கியமான அறிஞர். இவர் வந்து என்ன செய்கிறது, பொதுவாக ஃபிக்ஹில ஹதீஸில தஃப்சீர்ல மிக முக்கியமான ஒரு மார்க்க அறிஞராக என்ன செஞ்சிருக்கிறார், இருந்திருக்கிறார். இவர் கூபாவிலே என்ன செய்து ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். சில இடங்களிலே தொண்ணூத்தி ஐந்து என்றும் சில அறிவிப்புகளில தொண்ணூத்தி ஏழு என்றும் என்ன செய்கிறது வந்திருக்கிறது. இந்த சுஃபியான் சௌரி என்கிற அறிஞர் கிட்டத்தட்ட சுமாராக அறுநூறு சொச்சம் உலமாக்களிடத்திலே மார்க்கத்தை படித்திருக்கிறார். எத்தனை பேர்? அறுநூறு சொச்சம் ஆசிரியர்கள் அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறார்கள். பொதுவாக இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், சுஃபியானு சௌரி வந்து அமீருல் முஃமினீன ஃபில் ஹதீஸ், ஹதீஸ்ல மிகப்பெரிய ஒரு அறிஞர் என்கிற அளவுக்கு என்ன செய்யப்படுகிறது, இந்த நூற்று அறுநூறு சொச்சம் ஆசிரியர்கள் படிச்சதுனால அவருடைய இல்முடைய முதிர்ச்சியை நம்ம என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம் என்கிற அடிப்படையில. அப்ப அவருடைய அறிவுரை என்ன, வாலிபர்கள்ட்ட சொல்றார், நீங்க அவசரமாக அறிவுகளை பெற்றுக் கொள்ளுங்க, படிச்சு கொள்ளுங்க, மார்க்க செய்திகளை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க என்று சொல்லி என்ன செய்கிறார், சொல்லுகிறார். எனவே இது மரணத்துக்கு முன்னால எங்களுடைய உடல்கள் வந்து ஆரோக்கியத்தை இழக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளும்படி என்ன செய்கிறார், சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அன்பிக்கினிய உறவுகளே, எனவே இந்த வகையில பொதுவாக உங்களுக்கு தெரியும், இந்த வார்த்தைக்கு விளக்கமாக ஷேக் அப்துல் ரஸாக் அவர்கள் சொல்லுகிறார்கள், பொதுவாக இமாம் அவர்கள் இந்த செய்தி ஏன் சொல்றாங்கன்னு சொன்னால், பொதுவாக எப்படி ஒரு வாலிபனிடத்திலே சுறுசுறுப்பு இருக்கும், அவனிடத்திலே விவேகம் இருக்கும், அதே நேரத்தில் வேகமும் இருக்கும். வேகம் இருக்குமா இல்லையா? வேகம் இருக்கும். ஆனா வேகத்தில அளவுக்கு விவேகம் இருக்குதாங்கிறது தான் கேள்வியே.
இல்லையா? வேகம் கூட இருக்கும், ஆனா விவேகம் என்ன செய்யும், சில நேரங்கள்ல இல்லாமல் இருக்கும். அப்ப அதே போல அதே போன்று என்ன செய்கிறது, அவருடைய ஞாபக சக்தி நல்ல ஒரு நிலையில இருக்கும். எதையுமே என்ன செய்கிறது, பாடமிடுகிற அல்லது உள்வாங்கிக் கொள்ளுகின்ற அது நல்ல ஞாபக சக்தி உள்ளவரா என்ன செய்வார், இருப்பார். எல்லா விடயங்களையும் மீட்டி பார்க்கிற ஒரு துணிச்சல் அல்லது சுறுசுறுப்பு உற்சாகம் அவரிடத்துல என்ன செய்யும், இருக்கும் என்கிற காரணத்தினால என்ன செய்கிறார் இந்த மாலிக், இந்த சுஃபியானு சௌரி என்ன செய்கிறார்கள், இந்த வாலிபர்களுக்கு இந்த அறிவுரையை சொல்கிறார். அன்பிற்கினிய உறவுகளே, எனவே எங்களுடைய வாலிபத்தில் இருக்கிற காலப்பகுதியிலே குறிப்பாக எங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க, வயதுக்கு வந்த ஆண் பிள்ளைகள் இருப்பாங்க, வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அப்ப இந்த நேரத்துல இந்த சந்தர்ப்பங்களை நம்ம என்ன செஞ்சிடணும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அறிவுரையை இந்த நூலினுடைய ஆசிரியர் என்ன செய்கிறார், சொல்லி காட்டுகிறார். அப்ப சில நேரங்கள்ல இதெல்லாம் இழந்து, தள்ளாத வயதுல சக்தி எல்லாம் இழந்து, ஞாபக சக்தி எல்லாம் இழந்து, பார்வைகளை இழந்து, உடல் ஆரோக்கியத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்து அந்த நேரத்துல இருந்து கவலைப்படுறதால எந்த ஒரு பிரயோசனமும் ஆக போறதில்லை, இல்லையா? அன்பிக்கினிய உறவுகளே, அப்ப இந்த வகையில இந்த வாலிபர்கள், வாலிபர்களாக இருக்கிறவங்க, வாலிபர்களாக வர இருக்கிறவங்க, எதில இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற வாலிபர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்ன செய்யணும், வாலிபத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதுக்கு நாளைக்கு மறுமையில கேள்வி இருக்கு. நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். வாலிபத்தை பத்தி அல்லாஹ் என்ன செய்வான், நாளைக்கு மறுமையில எங்களிடத்திலே கேள்வி கேட்பான். அப்ப அதுக்கு சரியான முறையில நான் மார்க்க பணிக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செஞ்சிருக்கேன், என்னுடைய வாலிபத்தை பயன்படுத்தினேன், இபாதத்துக்காக பயன்படுத்தினேன், நல்லவைகளுக்காக பயன்படுத்தினேன். இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள்ட்ட இந்த செய்தி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அரசியல் மீட்டிங்கை பாருங்க, அரசியல் கூட்டங்களாக இருந்தால் அல்லது இசை நிகழ்ச்சிகளாக இருந்தால் அங்க அலைமோதுறது யாரு? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதே முக்காலை முக்கால் என்றாலும் என்ன செய்யுது, அங்க வாலிபர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் மார்க்க கடமைகள், மார்க்க விடயங்கள் என்று வருகிற பொழுது என்ன செய்கிறது, மிக அரிதான வாலிபர்கள் தான் என்ன செய்கிறார்கள், இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவே அவர்களை நாங்கள் நல்வழிப்படுத்துகின்ற பாரிய பொறுப்பு நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த நூலினுடைய ஆசிரியர் இன்னொரு செய்தி, இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா, இமாமு சுன்னா, சுன்னாவினுடைய இமாம் என்று போற்றப்படுகின்ற இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்லுகின்ற ஒரு கூற்றை சொல்லுகிறார். பாருங்க, பன்னிரெண்டாவது கடைசி பன்னிரெண்டாவது பக்கம் கடைசி வரியில, அதே போல பதிமூன்றாம் பதிமூன்றாம் பக்கத்துல முதல் வரி, மா ஷப்பஹ்து ஷாப்ப இல்லா பிஷைஇன் கான ஃபி கும்மி ஃபஸகத.
நான் இந்த வாலிபத்தை எப்படி ஒப்பிட்டேன் தெரியுமா? என்னுடைய ஆடையினுடைய கை இந்த பகுதியில ஏதோ ஒரு பொருள், அதுக்கு நான் வாலிபத்தை ஒப்பிட்டேன். ஆனால் அதுவும் என்ன செஞ்சிருது, கீழே விழுந்து விட்டது. அப்ப வாலிபம்ங்கிறது அவ்வளவு குயிக்கா என்ன செஞ்சிரும், அந்த பருவ